ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் S T astro TV வாழ்வில் வளர்ச்சி. எஸ்டி அஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
என்ற தலைப்பில் இப்பொழுது பேச அன்புடன் அழைக்கிறோம்.
எடப்பாடி ஜோதிட அறக்கட்டளை மூன்றாவது மாத சிறப்பு கருத்தரங்கம். ஒருத்தர் ஜோதிடத்துல இருந்து மேடை ஏற்றி அழகு பார்க்கறதுல ஜோதிட பிரமா, அதாவது ஒருத்தர் படைக்கக்கூடிய ஸ்தலத்துல இருக்கக்கூடிய ஐயா ராசா சங்கரியாவுக்கு தான் இந்த சிறப்பு தரும். சாதாரண கிராமத்திலிருந்து கூட ஒரு ஜோதிடரை மேடைக்கு கொண்டு வந்து அவருக்கு பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்து அவருக்கு நிகருங்க யாரும் இல்லை. இன்னைக்கு காலையிலிருந்து பேசின ஜோதிட செம்மல் கணேசன் ஐயா அவர்களுக்கும், நல்வாழ்க்கை ஜோதிட தனக்குடி ஐயா அவர்களுக்கும், சோதிட கலாநிதி செந்தில்குமார் தங்கவேல் ஐயா அவர்களுக்கும், ஜோதிட வழிகாட்டி ரா பழனிசாமி அவர்கள், பழனிசாமி ஐயாவை பற்றி சொல்ல தேவையில்ல. அவர் எந்த விஷயமா இருந்தாலும் ஒன்று டக்கு டக்கு நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியும் கொடுத்துருக்கிற, அப்படி டிவிக்கெல்லாம் அழைச்சிட்டு போயிருக்கிற. அப்படி கைரேகை நிபுணர் மகேஷ்குமார் திருப்பூர் ஐயா அவர்களுக்கும், ஜோதிட குரு பெருமா திரு ராசா சங்கர் ஐயா அவர்களுக்கும், நாடி ஜோதிடத்தில் வித்தகராக இருக்கும் ரவிராஜன் ஐயா அவர்களுக்கும், திருமதி அன்பு சகோதரி உஷா நந்தினி ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும், கலைவாணி பூங்கொடி அம்மா அவர்களுக்கும், ஜெயந்தி அவர்களுக்கும், ஜோதிட கலையரசர் வெங்கடேசன் ஐயா அவர்களுக்கும், இதுக்கு முன்னாடி பேச எல்லாருக்குமே நன்றிகள் தெரிவிக்கிறேன். இங்கே விழாவில் கூடியிருக்கும் எனக்கு கொடுத்திருக்கிற தலைப்பு அப்படின்னு பார்த்தா, ஒரு லக்கணம் வெற்றியை தருமா, அதுதான் வந்து எனக்கு கொடுத்த தலைப்பு. கண்டிப்பாக ஒரு லக்கணம் வெற்றியை தரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். சரி, முதல்ல இந்த லக்கணம் அப்படின்னு எடுத்துக்கலாம். லக்கணம் எடுத்துட்டாவே பார்த்தீங்கன்னா, ஜாதகத்துல லக்கணம் அப்படின்னு எடுத்துட்டா பிறக்கும் போது சூரிய ஒளிக்கதிர்கள், சூரிய ஒளிக்கதிர்கள் வந்து பூமியில் விழும்போது பூமி பன்னெண்டு பாகங்களா உள்ளது. அதுவே நாம் ஜாதகங்களாம் எடுத்துக்கொண்டால் அதற்கு அந்த பாகங்களுக்கு ஒன்பது நவக்கிரகங்களுக்கும் பிரித்து கொடுத்து அதில் ஏழு கிரகங்களுக்கு தனித்தனி பாகங்களாக தனித்தனி பாகங்களாக கொடுக்கப்பட்டிருக்கிறாங்க. லக்கணம் அல்லது ராசி எதை வேணாலும் எடுத்துக்கலாம். சூரியன் ஒளிக்கதிரை பெற்று மின்னும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பிரித்து ராகு கேதுக்கு உட்பட நூத்தி எட்டு பாகங்களாக பன்னெண்டு கட்டம் இது லக்கணம் அல்லது ராசி மொத்தமாக பங்கிட்டு கொடுத்து உள்ளது.
ஒரு மனிதன் வந்து இருபத்தி நாலு மணி நேரத்துல எப்ப வேணாலும் அவர் வந்து பிறக்கலாம். அந்த இருபத்தி நாலு மணி நேரத்துல ரெண்டு மணி நேரமா நம்ம பிரிச்சுக்கலாம். அப்ப ரெண்டு மணி நேரமா பிரிச்சிருக்கும் போது ஒரு லக்கணம் பெரிய லக்கணமாவும் இருக்கலாம், ஒரு லக்கணம் சின்ன லக்கணமா வரலாம். அதனாலதான் ஒவ்வொருத்தர் பார்த்தா அந்த சந்தி லக்கணமா வந்து உட்காரும். அப்ப அந்த சந்தி லக்கணமா ஏன் எனக்கு இந்த லக்கணம் இந்த டைம்ல போட்டா இந்த சாஃப்ட்வேர்ல அப்படி வருது, இந்த சாஃப்ட்வேர்ல அந்த சின்ன லக்கணம் பெரிய லக்கணம் வரும்போது கண்டிப்பா அந்த சந்தி லக்கணமா வரும். அது வந்து ஒரு கை தேர்ந்த ஜோதிடரால அது இந்த லக்கணம் தான் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அவங்க சொல்ல முடியும். ஆனா அவங்க வந்து ஒவ்வொரு கட்டத்தையும் ஆய்வு செஞ்சு உனக்கு இதாமா அப்படின்னு நிறைய சொல்லுவாங்க. அது கை தேர்ந்த ஜோதிடர் வச்சு அந்த சந்தி லக்கணத்தை நீங்க பிரிச்சுக்கலாம். ஏதோ ஒரு ஜாதகத்துக்கு தான். ஓகே. ஏன் சூரியனை முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது என்றால் சூரியன் இல்லாமல் ஒரு உயிர் இனம் கூட வாழ முடியாது. அதனாலதான் அந்த சூரியனை மையமா வச்சு பன்னெண்டு லக்கணமா வந்து நமக்கு வந்து சொல்றாங்க. அதே மாதிரி இந்த சூரியன் மட்டும்தான் ஆண் ராசியில உச்சமடையும், நீசமடையும், ஆட்சி பெறும். அதே மாதிரி வந்து அதோடைய ஆணுடைய நட்சத்திரத்தெல்லாம் நீச்சமடையும், உச்சமடையும். ஓகே. லக்கணம் எந்த மாதிரியான ஒரு ஒருத்தருடைய ஜாதகத்துல லக்கணம் எந்த மாதிரியா நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னா தலை, நெற்றி, மூளை, தோல், உடலின் நிறம், உடல் அமைப்பு, அழகு, உடற்பகுதி, அடி அழகிய உடற்பகுதி, தோற்றத்தின் கவர்ச்சி, உடல் ஆரோக்கியம், சக்தி, ஆன்ம பலக்கணத்தை அடிப்படையை வச்சு நம்ம கண்டிப்பா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லலாம். சரி, முதல்ல வந்து அந்த எந்த லக்கணம் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லிடுறேன். முதல் லக்கணத்தின் தன்மைகள் சொல்லலாம். நான் எதுக்காக பிறந்திருக்கிறேன் அப்படின்ட்டு நம்ம இதுல இதை வந்து பேஸ் பண்ணி போனாதான் அதுல எந்த லக்கணம் வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். ஒருத்தர் வந்து மேச லக்கணமாக பிறந்திருந்தாங்கன்னா போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகள், போன ஜென்மத்தில் நிறைவேறாத ஆசைகளை நிறைவேற்ற பிறந்திருப்பாங்க. அவங்க வந்து நான் தான் முதலில் இருக்க வேணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்ப மேச லக்கணத்துக்காரர்களாம் போன ஜென்மத்தில் நடக் நடக்காத விஷயத்த இந்த ஜென்மத்துல நடக்கிறதுக்காக பிறந்திருக்கான்னு சொல்லலாம். ரிஷப லக்கணம் போன ஜென்மத்துல வீடு நிலம் அமையாமல் இருந்ததை இந்த ஜென்மத்தில் நல்ல கார், ஜோதிடம், மாந்திரிகம் இதை வந்து அமைக்க பிறந்திருக்கிறான்னு சொல்லலாம். ரிஷப லக்கணத்தை ஒரு பிறந்தா கண்டிப்பா இதில் ஏதோ ஒரு வகையில வருவாங்கன்னு சொல்லலாம். மிதுனம் இரட்டை தன்னுடைய லக்கணம், காற்று ராசி, அறிவுடன் நாணம் உள்ளவர்கள், படிக்காதவரை படிக்காதவரை நாணம் உள்ளாக்குவார், நல்ல மனிதர், சந்தோஷம் என்பது ஏக்கம், ஊர் சுற்றி கொண்டே இருப்பார்கள் இந்த மிதுன லக்கணத்துக்காரரு. கடகம் தொழிலு வேலை சம்பாதித்து கொடு சம்பாதித்து கொடு கொடுத்திருப்பார்கள். இவர்கள் அப்பா அம்மாவுக்கு சம்பாதித்து கொடுக்க முடியாங்க. ஏப்பா கடக லக்கணத்துக்காரர் வந்து அப்பாவுக்கு சம்பாதித்து கொடுக்க நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு பெர்சன்ட் அப்படித்தான் இருக்காங்க. குடும்பத்தை அம்மா அப்பா பேச்சை கேட்டு இருந்தால் இவங்க நன்றாக இருக்கலாம். போன ஜென்மத்துல அம்மா அப்பா பேச்சை கேட்டு இருக்க மாட்டாங்க. அதனால இந்த ஜென்மத்துல வந்து அவங்க அம்மா அப்பா பேச்சை வந்து கேட்டு இருந்தா நன் நன்றாக இருக்கலாம்.
சிம்ம லக்கணம் ஒரு பெரிய டீமையே இவங்க உருவாக்குவாங்க. அந்த சிம் சிம்ம லக்கணத்துக்கெல்லாம் நமக்கும் கீழே ஒரு அஞ்சு பேர் இருக்கணும் அப்படின்னு சொல்லி உருவாக்குவாங்க. இந்த ஜென்மத்தில் இவ்வளவு செஞ்சு அவன் பெரிய ஆளா இருக்கிறான் என்று நினைத்து நான் தான் பெரிய ஆள் என்று நினைக்க வேண்டும். நல்லது பண்றது கெட்டது என்று முன்னால் வந்து இருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தையை நன்றாக கவனிச்சா போதும். போன ஜென்மத்தை குழந்தை இவங்க வந்து நன்றாக கவனிச்சிருக்க மாட்டாங்க. அதனால வந்து இவங்க பண்ணலாம். சரி, கன்னி லக்கணம். அண்ணன் வந்து எந்த வேலையும் செய்ய வேண்டும், அங்க போறேன் இங்க போறேன் என்று ஏக்கத்தோட இருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் கன்னி லக்கணமாக பிறந்து முதலில் இவர் தான் நிற்க வேண்டும். கன்னி லக்கணமாக தான் நான் தான் எல்லாம் பார்த்துக்கிறேன், நீ பாருங்க அப்படின்னு சொல்லலாம். மனைவி, வேலை, குழந்தை, வேலை, இது இந்த சம்பந்தப்பட்டதெல்லாம் வந்து இவரை வந்து முன்னின்று நடத்தினா அப்படின்னா குடும்பம் நல்லா இருக்கும்னு சொல்லுவோம். ஓகே. அதே துலாம் லக்கணம். நல்ல ஃப்ரெண்டு, மனைவி வந்து இவங்கெல்லாம் நான் வந்து நல்லது செஞ்சிருக்க மாட்டாங்க. இந்த ஜென்மத்தில் ஃப்ரெண்ட்ஸு, குடும்பம், அப்பா அனைவருக்கும் நல்லது செய்ய வேண்டும். இவங்க வந்து துலாம் லக்கணமா இருந்தா இவங்க எல்லாம் கண்டிப்பா நல்லது செஞ்சிருக்க மாட்டாங்க. நான் சொல்ற மாதிரி இருந்தா நல்லா இருக்கலாம். விருச்சிகம், சொத்து, ஆடு மாடு, வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து போன ஜென்மத்தில் அனுபவித்திருப்பாங்க. இந்த ஜென்மத்தில் தெரியாத விஷயத்தை கற்று கை தேர்ந்தவராக இருப்பாள். ஜோதிடம், மாந்திரிகம் இதெல்லாம் கற்று இருப்பாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா பல கஷ்டங்களை அனுபவிச்சுதான் இவங்க முன்னுக்கு வருவாங்க. தனுசு லக்கணம், எந்த விஷயத்தை கற்காமல் இருப்பது. இவங்க வந்து போன ஜென்மத்திலே எந்த விஷயத்தை கற்காமல் இருப்பது. ஆனால் இந்த ஜென்மத்தில் நன்றாக படித்து கற்று இந்த ஜென்மத்தில் வந்து நன்றாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். போன ஜென்மத்துல இருந்து நிறைய இருப்பாங்க. மகரம், போன ஜென்மத்தில் அப்பா ஆஹ் நன்றாக வந்து பார்த்திருக்க மாட்டாங்க. இவங்க வந்து மகர லக்கணத்துக்காரங்க போன ஜென்மத்தில் அப்பாவை நன்றாக பார்த்துக்க மாட்டாங்க. அதெல்லாம் இந்த எந்த வேலையும் இல்லாமல் இருப்பாங்க. அதெல்லாம் இந்த ஜென்மத்தில் நன்றாக வேலை செய்து அப்பா அம்மாவை வீட்டை காப்பாற்றி இருந்தாலும் அந்த லக்கணம் வந்து வெற்றி பெறும்னு சொல்லலாம். சரி, அதே வந்து கும்பம், போன ஜென்மத்தில் ஏகப்பட்ட சிரமமான கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க. வந்து இவங்க செஞ் இவங்க மேலதான் எல்லா விஷயமும் திரி திரிச்சு இருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. எல்லாம் வந்து ஒரு கெட்ட ஏற்படுத்தி இருக்கும் இந்த கும்பலக்கணத்தாருக்கு. இந்த ஜென்மத்தில் இவங்க வந்து நான் இருக்கிற முன்னால அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து கும்பலக்கணத்துக்காரமா அடுத்தியில முன்னேறத்துக்கு வழி பார்த்துட்டு இருப்பாங்க. இப்ப இந்த ஆளுக்கு வந்து இப்படி முன்னேற்றிக்கலாம், இதுமாரி செய்யலாம், வேலையை அமைச்சு கொடுக்கலாம், வந்து ஒரு இவருக்கு பொண்ணு பார்க்கலாம், இப்படி எல்லாமே எல்லா வேலையும் இவர் முன்னணி நடத்துவரா இருப்பாங்க இந்த ஜென்மத்துல வந்து கும்பலக்கணத்துக்காரு. மீனம், எல்லாருடைய வந்து பக்கத்து வீட்டுக்காரரு உதவி செய்திருப்பாங்க. ஆனா இந்த ஜென்மத்துல வந்து அண்டை வீட்டுக்காருக்கெல்லாம் கொஞ்சம் ஒத்து போனா இவங்க நல்லா இருக்கலாம். மீன லக்கணத்துக்காரர் மட்டும் இவங்க வந்து மேக்சிமம் ஏன்டா பிறந்தோம் அப்படின்னு தான் நினைப்பாங்க. இருந்தாலும் இது மாதிரி வச்சுலாம். சரி, இப்ப நம்ம வந்து டாபிக்கு வரலாம். ஓகே, ஒரு லக்கணம் வெற்றியை தருமா அப்படி எனக்கு கொடுத்துற டா இது டாபிக்கு கண்டிப்பா ஒரு லக்கணம் வெற்றியை தரும் அப்படின்னு நான் சொல்றேன். ஒரு லக்கணம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மேச லக்கணமாக இருந்து சூரியன் சந்திரன் குரு இந்த திசை நடந்தால் அந்த ஜாதகருக்கு வெற்றியை தரும். அல்லது அந்த நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசையை நடத்தினால் வெற்றியை தரும். அப்ப நான் சூரியனுடைய நட்சத்திரம் சொல்லலாம், சந்திரனுடைய நட்சத்திரம், குருவுடைய நட்சத்திரம். இதுல வந்து ஒரு கிரகம் இருந்து திசை நடத்தினாலும் சரி, இந்த திசை நடந்தாலும் கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரி, எனக்கு அந்த இதெல்லாம் வரல, சூரியன் திசை வரல, சந்திரன் திசை வரல அப்படின்னா ஆஹ் நாம என்ன சொல்லலாம்னா, அந்த சுக்கிரன் சனி இந்த நட்சத்திரத்திலிருந்து செவ்வாய் திசை நடத்தினால், சூரியனோட சுக்கிரன் சுக்கிரன் பிளஸ் சனி இந்த நட்சத்திரத்திலிருந்து செவ்வாய் திசை நடத்தினா அவங்களுக்கு கண்டிப்பா சுமாரான வெற்றியை வந்து அவங்களுக்கு வந்து கொடுத்துரும் அப்படின்னு சொல்லலாம். பகை பெற்ற கிரகங்களாக புதன், ராகு, கேது. ஓகேங்களா? இதுல கேது மட்டும் விதி விலக்கு. இதற்கு வந்து பலன் செய்யும் தகுதி குறைவு. இந்த செவ்வாய் வந்து புதனுடைய நட்சத்திரத்திலையும் ராகுடைய நட்சத்திரத்திலையும் இருந்து திசை நடத்தினாவோ இல்லை இந்த திசை நடந்தாவோ கண்டிப்பா பலன் குறைவுன்னு சொல்லலாம். கண்டிப்பா இந்த வெற்றியை தராது இந்த லக்கணத்துக்கு அந்த திசை நடந்தால். கோச்சாரமாக செவ்வாய் சூரியன் சந்திரன் குரு இந்த நட்சத்திரத்தில் செவ்வாய் செல்லும் போது அவளுக்கு நல்ல பலனை கொடுக்கும். இந்த ஜாதங்களுக்கு கோச்சார ரீதியாகவும் செவ்வாய் வந்து சூரியன் கிடக்கும் போது ஒரு வீடு கட்டக்கூடிய யோகமோ, தொழில் சம்பந்தப்பட்ட யோகமோ, திருமண சம்பந்தப்பட்ட யோகமோ இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பா வந்து வெற்றி கொடுக்கும். கோச்சார ரீதியாகவும் நம்ம சொல்லலாம். ரிஷப லக்கணத்துக்கு ரிஷப லக்கணத்துக்கு வந்து புதன் சனி ராகு இந்த நட்சத்திரத்தில் லக்கணாதிபதி இருந்தால் நல்ல பலன் பெற்று அஹ் நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லலாம். அப்ப புதனுடைய நட்சத்திரம், சனியோட நட்சத்திரம், ராகுவோட நட்சத்திரம். ஏன்னா வந்து சுக்கிரனுடைய வீடுங்கிறதுனால இவங்க மூணு பேருமே நல்ல நட்பு தான் செய்வேன்னு சொல்லுவாங்க. இந்த எனக்கு இந்த திசையெல்லாம் வரல, சுமாரா தான் இருக்கு அப்படின்னா செவ்வாய் திசை, குரு திசை இந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தால் சுமார் தான். ஓகே, இந்த நட்சத்திரத்துல சுக்கிரன் இருந்து திசையை நடத்தினாலும் சரி, இல்ல செவ்வாய் வந்து இல்ல குரு இந்த திசை நடந்தாலும் சரி, சுமாரான பலன் தான் கொடுக்குன்னு சொல்லுவாங்க. சூரியன் சந்திரன் இந்த திசை நடந்தாலும் இவங்களுக்கு வெற்றியே கொடுக்கவே கொடுக்காதுன்னு சொல்லலாம். அப்ப வந்து இவங்களுக்கு சூரியன் நட்சத்திர சந்திரன் நட்சத்திரத்திலேயோ இருந்து கண்டிப்பா இந்த லக்கணம் வெற்றி தராது அப்படின்னு சொல்லலாம். கோச்சார ரீதியாக புதன் சனி ராகு இந்த நட்சத்திரத்தில் சுக்கிரன் செல்லும் போது அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு வீடு கட்டுறதோ இல்ல திருமண சம்பந்தப்பட்ட விஷயமோ, நிலம் சம்பந்தப்பட்ட விஷயமோ, வண்டி வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயமோ இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது கண்டிப்பா அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். மிதுன லக்கணத்துக்கு சூரியன் சுக்கிரன் இந்த நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் நல்ல வலிமை பெற்று நன்மையை செய்யும் சொல்லுவாங்க. சூரிய நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம், இந்த நட்சத்திரத்துல வந்து புதன் இருந்துமே இல்லை இந்த நட்சத்திரத்துல ஒரு கிரகம் திசை நடத்தி இருந்தாலுமே நல்ல வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் குரு சனி ராகு கேது இவருடைய நட்சத்திர புதர் இருந்தால் சுமாரான பலன் தான் உங்களுக்கு. எனக்கு இது வெற்றி இல்லப்பா, செவ்வாய் திசை ஓடுது, குரு திசை ஓடுது, சனி திசை ஓடுது, ராகு திசை ஓடுது, கேது உங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த ஜாதகத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு சுமாரான வெற்றியா தான் இருக்கும். நார்மலா நானும் இருக்கேன் அப்படிங்கிற மாரி சொல்லலாம். பகை சந்திரனுடைய நட்சத்திரத்தில் புதன் இருந்தால் வெற்றியே பெற மாட்டார்னு சொல்லலாம். ஏன்னா ஒரு குழப்பத்துல வந்து இருந்துட்டு அவர் வந்து இருப்ப அப்படி, அதாவது ரெண்டு இரட்டை தாண்டலாமா வேண்டாமான்னு சொல்ற மாதிரி. அப்ப கோச்சாரத்துல சூரியன் சுக்கிரன் இந்த நட்சத்திரத்தில் புதன் செல்லும் போது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கோச்சார ரீதியாக இந்த புதன் வந்து சூரிய நட்சத்திரத்திலேயோ சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ செல்லும் போது கண்டிப்பாக அவருக்கு வெற்றியை கொடுக்கும். ஓகே, கடக லக்கணம் இவங்களுக்கு வந்து சூரியன் திசை, புதன் திசை, சந்திரன் திசை இதெல்லாம் நடந்தா இந்த ஜாதகருக்கு லக்கணம் வெற்றியை தரும் சொல்லுவாங்க. சூரிய நட்சத்திரமா இருந்தாலும் சரி, புதனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சந்திர நட்சத்திரமா இருந்தாலும் ஒரு கிரகம் திசை நடத்தும் போது வெற்றியை கொடுத்துன்னு சொல்லலாம். சமம், ஓகே, சமன செவ்வாய் குரு சுக்கிரன் சனி சற்று குறைவான பலனை தான் இந்த ஜாதகத்துக்கு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். கடக லக்கணத்துக்கு செவ்வாய் குரு சுக்கிரன் சனி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குறைவான பலனை தான் கொடுன்னு சொல்லலாம். பகை ராகு கேது இந்த நட்சத்திரத்தில் இருந்தால் வந்து சந்திரன் பலன் வந்து சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாரி இந்த சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா அது ஏன் இது சொல்ல அப்படின்னு கோச்சர் ரீதியானா அது ரெண்டே கால் நாள்ல ஒரு ராசி கடந்துரும், சடனா நடக்கும். ஓகே, திடீர்னு திடீர்னு நேத்தி பணம் கொடுக்காத நீ கொடுக்குறான் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் அதனால சந்திரனுக்கு மட்டும் கோச்சர் ரீதியாகும் போது நான் சொல்லலை. ஓகே, சிம் சிம்மத லக்கணத்துக்கு சந்திரன் செவ்வாய் குரு இந்த நட்சத்திரத்தில் சூரியன் இருந்தால் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். அதாவது சிம்ம லக்கணத்துக்கு சந்திரன் செவ்வாய் குரு இந்த நட்சத்திரத்துல கிரகம் இருந்தாலும் சரி, இந்த டைம்ல வந்து எங்களுக்கு சூரியன் அந்த அந்த நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி நல்லா வலுப்பெற்று நல்ல பலனை கொடுக்கும். சமம் புதனுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் சுமாரான பலனை மட்டுமே கொடுக்கும். இந்த சூரியன் புதனுடைய நட்சத்திரத்துல இந்த இப்ப இது சொல்லுவாங்க, புதன் சூரியனும் நட்பு தான் சொல்லுவாங்க. இருந்தாலும் நிறைய ஜாதகங்களுக்கு புதனுடைய நட்சத்திரத்துல வந்து இருந்தா சுமாரான பலன் தான் கொடுக்குது. பகை சுக்கிரன் சனி ராகு கேது இந்த நட்ச இந்த திசை நடக்கும் போதோ அவங்களுக்கு சுமாரான பலன் தான் கொடுக்குது மேக்சிமம் சிம்ம லக்கணத்துக்காருக்கு. அப்ப எப்படி வெற்றியை கொடுக்கு கொடுக்கல அப்படின்னா சுக்கிரன் சனி ராகு கேது இந்த திசை வருதான்னு ஒரு தரம் பார்த்துக்கணும். கன்னி லக்கணம், இந்த கன்னி லக்கணத்தை வந்து பாத்தீங்கன்னா சூரியன் திசை சுக்கிரன் திசை கண்டிப்பா வந்து நல்ல பலனை கொடுத்துருது அப்படின்னு சொல்லலாம். அந்த சூரியன் நட்சத்திரத்திலேயோ சுக்கிரன் நட்சத்திரத்திலேயோ ஒரு கிரகம் திசை நடத்தினா நல்ல பலனை கொடுக்கும். சமம் செவ்வாய் குரு சனி ராகு கேது இதெல்லாம் சமமா தான் வந்து பலனை கொடுக்குது. இந்த கன்னி லக்கணத்துக்கு வந்து செவ்வாய் குரு சனி ராகுலாம் பகை பகைன்னு சொல் சமம் சொல்றாங்க. ஆனா சுமாரான பலன் தான் கொடுக்குது.
சந்திரனுடைய திசை வந்து இவங்களுக்கு வந்து ஒரு சிலருக்கு கன்னி லக்னம் சந்திரன் திசை வாழ்க்கையை புரட்டி போட்டுருதுன்னு சொல்லலாம். தைரியம் இல்லாத விஷயமா நடக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப சந்திரன் திசை இவங்களுக்கு வந்து பகைப்பட்டு தான் இருக்குது. இந்த டைம்ல திசை இருந்தா அந்த லக்கணம் வந்து வெற்றி பெறாதுன்னு சொல்லலாம். துலாம் லக்கணம் இவங்களுக்கு வந்து புதன், சனி, ராகு இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல திசை வந்து இவங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். அந்த புதன் திசை, சனி திசை, ராகு திசைலாம் துலாம் லக்கணத்துக்கு கண்டிப்பா பல வெற்றிகளை கொடுத்துட்டுன்னு சொல்லலாம். சூரியனும் சந்திரனும் இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பகையா தான் இருக்குது. செவ்வாய் திசை, குரு திசையெல்லாம் சாரி சூரியன் திசை, சந்திர திசைலாம் பகையா தான் இருக்குது. செவ்வாய் திசையும் குரு திசையும் இவங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுத்து வெற்றியை வந்து இவங்களுக்கு கொடுத்துன்னு சொல்லலாம். விருச்சிகம், இந்த விருச்சிகத்துக்கு வந்து சூரியன், சந்திரன், குரு இந்த திசை நடந்தா இந்த ஜாதகங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் திசையும் சனி திசையும் இந்த ஜாதகருக்கு வெற்றியை கொடுக்க மாட்டேது, சுமாரான பலனை தான் கொடுக்க சொல்லலாம். புதன், ராகு கேது இந்த லக்கணங்களுக்கு புதன் திசை, ராகு திசை, கேது திசை பல பிரச்சனைகளையும் பகை பெற்று இருக்கிறதுனால இது வெற்றியை தராதுன்னு சொல்லலாம். இந்த மூணு திசையும். தனுசு லக்கணத்துக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய் இவங்க வந்து பாத்தீங்கன்னா நட்பு பெற்று இருக்கிறதுனால சூரியன் திசை, சந்திரன் திசை, செவ்வாய் திசையெல்லாம் கண்டிப்பா அந்த தனுசு லக்கணத்துக்கு நல்ல பரவாயில்னு சொல்லலாம். இதுல வந்து இந்த சந்திரன் திசை மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை வந்து உருவாக்கி கொடுக்குது தனுசு லக்கணத்துக்கு. சனி, ராகு, கேது இந்த திசை வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சமமான பலனை உருவாக்கி கொடுத்துருது. புதன் திசை கண்டிப்பா பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த ஜாதகத்துக்கு வந்து புதன் திசை வந்து பிரச்சனையை வந்து ஏற்படுத்தி கொடுக்குதுன்னு சொல்லலாம். அப்ப இந்த ஜாதகத்துக்கு இந்த புதன் திசை வெற்றியை கொடுக்க மாட்டுது. மகரம், புதன், சுக்கிரன், ராகு அது இந்த மகர லக்கணத்துக்கு இந்த நான்கு திசையும் வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு வெற்றியை வந்து இவங்களுக்கு கொடுத்துருதுன்னு சொல்லலாம். குரு தசை சுமாரா தான் இருக்குது, இந்த சமம்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் சுமாரா தான் இருக்குது. ஏன்னா அந்த இடத்துல வந்து மகர லக்கணத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு தசை வந்து மூணு பன்னெண்டு கொண்டான விரயத்தையும் நீசம் பெற்றிருக்கிறதுனால பல பிரச்சனை கொடுக்குது, சுமாரா இருக்குதுன்னு சொல்லலாம். சூரியன், சந்திரன், செவ்வாய் இந்த திசை வந்து இந்த மகர லக்கணத்துக்காருக்கு பாதகத்தை தான் கொடுக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை பகை பெற்றுதுன்னு சொல்றாங்க. அப்ப வந்து கும்ப லக்கணத்துக்கு, இந்த கும்ப லக்கணத்துக்கும் அதே மாதிரி தான் மகர லக்கணத்து மாதிரி தான் புதன், சுக்கிரன், ராகு அது வந்து நல்ல பலனை கொடுக்குது. அந்த திசை நடந்தா சமமா இருக்குது அப்படின்னா குரு தசை வந்து இவங்களுக்கு ஓரளவுக்கு சமமா தான் இருக்குன்னு சொல்லலாம். பகை பெற்று சூரியன் தசை, சந்திரன் தசை, செவ்வாய் தசைலாம் அவங்களுக்கு பகை பெற்று திசை நடத்துச்சுன்னா கண்டிப்பா எங்களுக்கு பிரச்சனை தான் கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். வம்பு வழக்குகளையும் பிரச்சனைகளையும் உருவாக்கி கொடுக்குது. மீன லக்கணம், மீன லக்கணத்துக்கு வந்து சூரியன் திசை, சந்திரன் திசை, செவ்வாய் திசை இது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்குது. இந்த லக்கணத்துக்கு இந்த திசையில இருந்தா அந்த லக்கணம் வெற்றி கண்டிப்பா கொடுக்குன்னு சொல்லலாம். சனி, ராகு, கேது திசை அப்படின்னு எடுத்துக்கிட்டா சுமாரா தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த பகை பெற்ற திசை அப்படின்னு எடுத்துட்டா புதன் திசை வந்து இந்த மீன லக்கணத்துக்கு வந்து கண்டிப்பா நாலுக்கும் ஏழுக்கும் சம்பந்தப்படும் போது திருமண வாழ்வில ஒரு சில பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தி கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அதே சூரிய அந்த இப்ப கேது உடைய இது எடுத்துக்கலாம். அதாவது அந்த கேது வந்து ஒரு திசை நடக்கும்போது நெருப்பு ராசி, நெருப்பு ராசி அதிகாரத்தை கைப்பற்றுவது நிதானம், பொறுமையின் காத்து கொண்டிருப்பது, முன்னேறிய தீர்வு என்று வாழையடி வாழையாக காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த லக்கணம் சாரம் அதை நிமித்து இந்த கேது மட்டும் நெருப்பு ராசியிலிருந்து திசையை நடத்தினா இவங்களுக்கு வந்து எப்ப காத்துக்கிட்டு இருப்பாங்க, எப்ப டைம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு காத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல வந்து கேது திசை நல்லது. அதே சூரியன் திசை கிருத்திகை உத்திரம் உத்திரடம், இந்த சூரியனும் வலிமை பெற்றிருந்தால் எதிலையும் முதன்மை அடைய வச்சிரும். இந்த எப்பயுமே சூரியன் வந்து கிருத்திகை உத்திரம் உத்திரடம் இந்த நட்சத்திரத்துல சூரியன் வலிமை பெற்று இருந்தால் கண்டிப்பா அவங்க எதிலையுமே முதன்மை அடைய வச்சிருது. அப்ப வந்து இந்த இந்த லக்கணத்தை வந்து திசை உடம்பெல்லாம் வெற்றி பெறும்னு சொல்றது அந்த திசை சொல்றேன். சந்திரன் திசை. இப்ப ஒரு எந்த சந்திரன் திசையில வந்து சந்திரன் நட்சத்திரத்துல சுயசாரத்துல சந்திரன் திசை அரவணைத்து செல்வார்கள். தாய் பாசம், பூமி தத்துவம், பொருளும் இதெல்லாம் வர மாதிரி பொறுமையாக இருப்பான்னு சொல்லுவாங்க. சந்திரன் ஒரு திசை நடக்கும்போது கண்டிப்பா வந்து இவங்க பூமி தத்துவம் நிலம் நிலம் ராசியிலிருந்து இந்த திசை நடத்தினா கண்டிப்பா இவங்களை வந்து நான் சொன்ன பலனை உருவாக்கி கொடுக்கும். அதே செவ்வாய் திசை கோபம், ஆத்திரம், செயல்திறன், உடல் திடகாத்திரம், வேகம், யாருக்கு அடங்காமல் இருப்பது. இந்த செவ்வாய் திசை வந்தாவே இந்த விஷயம் வந்து இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் கட்டுப்படுத்தி இருந்தா அந்த ஜாதகத்துக்கு வந்து அந்த லக்கணம் வந்து வெற்றியை கொடுக்கும்னு சொல்லலாம். புதன் கேட்டை ரேவதி ஆயில்யம் இவங்க இந்த இந்த நட்சத்திரத்துல புதன் திசையை நடத்தலாம். எந்த லக்கணமா இருந்தாலும் சரி பொறுமையாகவும் புத்திசாலியாகவும் திட்டமிட்டு செயல்படுத்துவதில் சாமர்த்தியசாலியாகவும் ஜாதகர் வலுப்பெற்று இந்த நட்சத்திரத்துல புதன் வலுப்பெற்று ஜாதகம் வலுப்பெற்றிருந்தால் அனுபவ அறிவு, இயற்கை புத்திசாலி இதெல்லாம் கண்டிப்பா அந்த டைம்ல கூட எந்த லக்கணமா இருந்தாலும் சரி இந்த புதன் திசைக்கு அது மாதிரி சுயசாரத்துல இருக்கும்போது குரு புனர்பூசம் புரட்டாதி விசாகம் இது வந்து இந்த நட்சத்திரத்துல இருந்து குரு திசை எந்த லக்கணமா இருந்து திசை நடத்தினாலும் சரி தெளிந்த அறிவு, ஊருக்கு உழைப்பது, பெற்றோர் பெற்றோர்லாம் நல்லவர்களா இருப்பாங்க திசை நடக்கும்போது, கல்வி ஒழுக்கம் இதெல்லாம் வந்து மேன்மையடையும். குரு வந்து இந்த சுயசாரத்துல இருந்து திசை நடத்தும் போது அந்த படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயமோ இல்ல தொழில் சம்பந்தப்பட்ட விஷயமோ வீடு கட்டுடைய யோகம் இதெல்லாம் போது கண்டிப்பா அந்த விஷயம் வந்து நடக்கும்னு சொல்லலாம். சுக்கிரன் பூரம் பூராடம் பரணி சுக்கிரன் பூரம் பரணி பூராடம் இந்த நட்சத்திரத்திலிருந்து சுக்கிரன் திசை நடத்தினால் அதிகார ஆசைகள் அதிகார ஆசைகள் தூண்டி விடுவது, சூழ்நிலையை தனக்கு சாதகமாக பயன்படுத்துவது, அதிகாரத்தை மறைமுகமாக கைப்பற்றுவது, இதெல்லாம் இந்த சுக்கிரன் திசையில கண்டிப்பா அந்த வயசுக்கு தகுந்த அப்படிதான். ஒரு சின்ன பையனுக்கு சுக்கிர திசை வரும்போது அதிகாரத்தை கைப்பற்றுவாங்கிறத விட அந்த அந்த வயசுக்கு தகுந்த அப்படின்னு சொல்லுவான். அப்ப சனி திசை நடந்தால் அனுசம் பூசம் உத்தரட்டாதி இந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினால் போராட்டம், எதிலையும் வெற்றி, எதிலையும் வெற்றியை கொடுக்காது, நேரடியாக வெற்றி பெற முடியாது, கஷ்டம், சோம்பேறித்தனத்தை உருவாக்கி கொடுத்தல், மீண்டும் மீண்டும் முயற்சி செய்வது, அடுத்தவர்களுக்கு சேவை மனப்பான்மை இல்லாமல் இருப்பது, இதெல்லாம் வந்து இந்த அனுசம் பூசம் உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினா அவங்களுக்கு வந்து இதுமாரி நடக்கும்னு சொல்லலாம். இந்த டைம்ல மட்டும் இவங்களுக்கு வந்து எந்த லக்கணமா இருந்தாலும் கொஞ்சம் வெற்றியை வந்து தருவதில்லை. ராகு சதயம் திருவாதிரை சுவாதி இவர்கள் வந்து காற்று ராசியில் விரிவடைந்து எதிரியும் துணிச்சலுடன் துணிச்சலுடன் செயலாற்றி அத்தனை சூட்சமும் தெரிந்து, அதாவது மறைமுகமான சூட்சம் அத்தனையும் தெரிந்து இவங்க வந்து வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருக்கும். ஏதோ ஒரு வகையில ராகு திசையில இவங்களுக்கு அந்த தெரியாம விஷயம்லாம் கற்று அதுல வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பெல்லாம் உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இது மட்டும் இருந்தா ஒருத்தருக்கு வாழ்க்கை வாழ்க்கையில் இந்த லக்கணம் வெற்றியை தருமா அப்படிங்கிறத விட ஒரு ஜாதகத்தை எடுத்தோடனே என்ன இந்த லக்கணத்துக்கு இந்த திசை நட்பா பகையா சமமான்னு பார்த்துக்கணும். அந்த லக்கணம் நட்சத்திர சாரங்கள் அடிப்படையில் ஆறு எட்டு பன்னெண்டு இதெல்லாம் வந்து இருந்து பார்த்து இந்த லக்கணம் வெற்றியை தருமா அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு லக்கணத்துக்கும் நட்பா பகையா சமமா இப்படின்னு சொல்லி பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். அப்ப இது மட்டும் இருந்தா போதுமா அப்படின்னு எடுத்துட்டாவே ஒன்னு அஞ்சு ஒன்பது ஒன்னு அஞ்சு ஒன்பது இதெல்லாம் வந்து சம்மந்தப்படணும். சம்மந்தப்பட்டா கண்டிப்பா வந்து அந்த லக்கணம் வந்து வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு கிரகம் நா ஒன்னு நாலு ஏழு பத்து சம்பந்தப்பட்டு திசை நடத்தினாலும் அவங்களுக்கு வந்து வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்த உடனே நாம வந்து இதெல்லாம் பார்த்து சொல்லலாம். அப்போ வயசு வயசுக்கு தகுந்தபடி பலனை வந்து சொல்லணும். வயசுக்கு தகுந்தபடி ஒருத்தருக்கு வந்து பலன் சொல்லணும். அப்ப இது எல்லாம் இருந்தும் எனக்கு வாழ்க்கையில வெற்றியை தர முடியல அப்படின்னு இது சொன்னோமா, அதுல வந்து அந்த தோஷங்களை வந்து பார்க்கலாம், முன்னோர்கள் சம்பந்தப்பட்ட தோஷங்களை பார்க்கலாம், திருமண வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களும் பார்க்கலாம். அப்ப ஒரு ஜாதகத்துல வந்து லக்கணம் உச்சம் பெற்றுச்சு அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி உச்சமா அப்படின்னா ரெண்டு பேரும் வலுப்பெற்றா எப்படி இருக்கும் அந்த ஜாதகத்துக்கு? கூட்டாளிக்கும் பிரச்சனை, இவருக்கும் பிரச்சனை, மனைவி பிரச்சனை, எல்லாமே பிரச்சனையா வந்துடும். அப்போ வந்து ஒரு லக்கண லக்கணாதிபதி வலுப்பெற்ற அப்படின்னா ஏழாம் வீட்டு அதிபதி வலுப்பெறக்கூடாது. ஒரு ஜாதகத்துல எந்த கிரகம் வலுப்பெறுத அதுக்கு ஆப்போசிட் இருக்கிற விஷயம் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு ஜாதகத்துல ஒரு இப்ப பாகிஸ்தான் நல்லா உச்சமா இருக்கும், அதே பாகிஸ்தானை வந்து பாத்தீங்கன்னா வம்பு வழக்கு பிரச்சனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு கும்பலக்கணமாக நம்ம எடுத்துக்கலாம். அப்ப சுக்கிரன் உச்சம், அப்ப அதே போய் பாத்தீங்கன்னா இவங்க வந்து எட்டாம் வீடு வம்பு வழக்கு. அப்ப சுக்கிரன்னா பெண்ணு, அப்ப எட்டுனா வம்பு வழக்கு. அப்ப என்ன சொல்லலாம், பொண்ணுங்களை மரியாதைத்தனா மரியாதையா அழைக்கிறது, வீட்டுக்கார விட்டு கொடுத்து போறது, இதெல்லாம் வந்து நாம சொல்லலாம். அப்ப ஒரு கிரகம் அந்த திசையை நடத்தி உச்சம் பெற்று திசையை நடத்தும் போது இதெல்லாம் சொல்லலாம். அப்ப மூணாம் வீடு சம்மந்தப்படலாம். மூணாம் வீடு நல்லா உச்சமா இருக்குது அப்படின்னு எடுக்கும்போது அதே வந்து பாத்தீங்கன்னா அப்பாவுக்கு பிரச்சனைக்கு இவருக்கும் அப்பாவுக்கும் நிமித்திட்டு நிற்பாங்க. அப்ப கண்டிப்பா இது வந்து பிரச்சனை கொடுக்கும். எந்த இடம் ஒரு கிரகம் உச்சம் பெற்றாலும் அதற்கு எதிர்த்தாப்புல இருக்கிற இது பிரச்சனை கொடுக்கும். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நாலாம் வீடு. நாலாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் உச்சம் போயிடுது அப்படின்னா இப்ப நாலாம் வீட்டுல ஒரு கிரகம் உச்சம் பெறுதுன்னா நாலுனா சொத்து சுகம், நிறைய சொத்து சுகம் வாங்குவாங்க. அது சொத்து வசம் செலவு பண்ணிட்டே இருப்பாங்க. அதன் மூலியமா இவங்களுக்கு வந்து பிரச்சனை உருவாக்கி கொடுத்துட்டே இருக்கும். அப்ப சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அப்ப இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பார்த்து நிதானமா இதெல்லாம் வந்து ஆக்டிவேட் பண்ண ஒரு ஜாதகத்துல வந்து இப்படிதான் பார்த்து கொள்ளலாம். சரி, அஞ்சாம் வீடு உச்சமா இருக்குது அப்புறம் எடுத்துக்கலாம். அப்ப அஞ்சு எடுத்துட்டா குழந்தைங்க சொல்லலாம். இப்ப ஆறுக்கு அஞ்சு வீடு உச்சமா இருந்தா பூர்வீகம் இருக்கும்பாங்க, குழந்தை பாக்கியத்தில் கை வச்சிரும். அப்ப சொல்லலாம் பத்து கர்மம். அப்ப கர்மம் செய்வது குழந்தைங்களுக்கோசரம் செலவு பண்ணி தான் அவங்களுக்கு குழந்தைங்களை உருவாக்கி கொடுக்கும் அப்படி சொல்லலாம். அப்ப அஞ்சாம் வீட்டுல ஒரு கிரகம் உச்சம் இருந்தாலும் நாம இது மாரி பண்ணணும். ஆறாம் வீடு, ஆறாம் வீட்டுல ஒரு கிரகம் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உச்சம் அடையக்கூடாது. அப்ப ஆறாம் வீடு உச்சம் அடைஞ்சிட்டா என்ன பண்றோம், ஆஹ் வலினா வந்து எதிரி உருவாக்குவாங்க. ஆறாம் வீட்டுல வந்து வலினா ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சா சொல்லவே தேவையில்லை இவங்களுக்கு. ஓகேங்களா? அப்ப வந்து என்ன சொல்லும், இவங்களுக்கு பிரச்சனை மேல பிரச்சனையா உருவாக்கி கொடுக்கும், விரைய செலவுல கொடுக்கும், இவராலேயே பிரச்சனை உருவாக்கி விரயத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஏழாம் வீடு உச்சம் அடையலாம். அப்ப லக்னாதிபதி வலு பெறாம இருந்து ஏழாம் வீடு உச்சம் அடைஞ்சா ஓகே சூப்பர். அப்ப மனைவி மூலியமா எல்லா காரியத்தையும் சாதிக்கலாம். ஓகே. எட்டாம் வீடு, எட்டாம் வீட்டுல ஒரு கிரகம் உச்சம் அடைஞ்சிட்டா ஆகா எட்டுல வந்து சூரியனா இல்ல சந்திரனா செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருச்சு, எனக்கு ஆயில் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப எட்டாம் வீட்டுல ஒரு கிரகம் தான் ஆயில் உண்டுதான். ஆனா அது ஒரு சில பிரச்சனை வந்து குடும்பத்துல வந்து பிரச்சனை இருக்கும், வெட்டுக்காயத்தை கொடுக்கும், அடிதடி பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கும்னு சொல்லலாம். அப்ப ஒன்பதாம் வீடு சொல்லலாம். ஒன்பதாம் வீடு ஒரு கிரகம் உச்சம் அடையுது அப்படின்னு எடுத்துட்டாவ அப்ப கண்டிப்பா அப்பாவுக்கு பிரச்சனை கொடுக்கும். ஓகே, இல்லை கொஞ்சம் தூரமா பிரிஞ்சிருக்கலாம், இது மாரி கூட நம்ம சொல்லலாம். பத்தாம் வீட்டுல வந்து ஒரு கிரகம் நல்லா ஆட்சி உச்சம் அடையுதுன்னு வச்சுக்கலாம். இப்ப உச்சம் அடைஞ்சுட்டா இவர் வந்து பாத்தீங்கன்னா வீட்டுல தொழில் செய்யாம வெளியில கூட பண்ணலாம். ஏன்னா பத்துல வந்து உச்சம் அடைஞ்சு வீட்டுல தொழில் பண்ண அப்படின்னா பிரச்சனை கொடுக்கும், வெளியில இருந்தா பரவாயில்ல. பன்னெண்டாம் வீட்டுல ஒரு கிரகம் உச்சம் அடையுது அப்படின்னு எடுத்துட்டாவ இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வெளியிலேயே தான் இருப்பாரு. எப்ப பார்த்தாலும் நான் எங்க இருக்கிறேன் அங்க இருக்குன்னு சொல்லிட்டு வெளியிலேயே இருப்பா. அப்படி இதெல்லாம் பார்த்து கிடையாது ஒரு லக்கணத்துக்கு வந்து வெற்றி தருமா அப்படின்னு சொல்லிட்டு நாம சொல்லலாம். அப்ப வந்து ஒரு ஜாதகத்துல வந்து ஒரு லக்கணம் சாதாரண வெற்றி தராது, நடக்கக்கூடிய திசையும் புத்திகளும் ஆஹ் இதை மட்டும் நாம சொல்லி வெற்றியை தருவோம் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு இதுவரையிலும் பேச வாய்ப்பு கொடுத்த ராசா சங்கர் ஐயா அவருக்கு எனக்கு மனமார்ந்த நன்றிகள்.
ஐயா.